கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் யாக்கோபு தன் குமாரனாகிய யோசேப்பை ஆசிர்வதிக்கிற ஆசிர்வாதத்தை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். யோசேப்பின் ஆசிர்வாதம் என்றவுடனே அநேகருக்கு நினைவில் வருவது கனி தரும் திராட்சை செடிதான். ஏனென்றால் அநேக செய்திகளை அந்த தலைப்பின் கீழ் தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கும் சற்று வித்தியாசமான ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் வசனம். வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக வில் வீரர்கள் யோசேப்பை மனமடிவாக்கினார்கள், அவனை பகைத்தார்கள், எப்படியாவது அவனை விழத்தள்ளிவிட வேண்டும் என்று எவ்வளவோ காரியங்களை செய்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது என்று வாசிக்கிறோம். எனக்கு பிரியமான தேவஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். அந்த மனமடி வாக்குன வில் வீரர் யார் யார் தெரியுமா? முதலாவது அவனுடைய சகோதரர்கள். ஏனென்றால் அவர்கள் இவனை வெறுத்து இவனை அடிமையாக விற்று போட்டார்கள். இரண்டாவது போத்திபாரின் மனைவி. அவள் இவன் மேல் பொய்யான குற்றச்சாட்டை வைத்து சிறைச்சாலைக்கு அனுப்பினாள். மூன்றாவது இன்னும் யார் யாரெல்லாம் எகிப்தில் யோசேப்புக்கு எதிராக இருந்தார்களோ அல்லது யோசேப்பை மறந்து போனார்களோ இவர்கள் எல்லாமே மனமடிவாக்கினவர்கள் தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, மனமடிவு என்ற வார்த்தைக்கு அநேக வார்த்தைகள் மொழியாக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த மனமடிவு என்பதற்கு உண்மையான ஆழமான அர்த்தம் என்ன தெரியுமா? கடுமையாக அவனை வருந்த செய்தனர். அப்படிப்பட்ட வேதனை, அதாவது அவனுடைய வேதனை சொல்லக்கூட ஆள் இல்லாத அளவிற்கு அவனை மனமடிவாக்கினார்கள். ஆனாலும் கூட வசனம் சொல்லுகிறது, அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. பதினேழு வயதிலிருந்து முப்பது வயது வரை அவனை பகைக்கிறார்கள், மனமடிவாக்குகிறார்கள். ஆனாலும் முப்பதாவது வயதில் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. எனக்கு பிரியமான தேவஜனமே, கடந்த நாட்களில், கடந்த ஐந்து மாதத்தில் நீங்களும் கூட இப்படிப்பட்ட காரியங்களை சந்தித்திருக்கலாம். அநேகர் என்னை பேசி பேசி மனமடிவாக்கி விட்டார்களே, என் மேல் தவறான பொய்யான குற்றச்சாட்டுகளை சாட்டி என்னை கேவலமாக நினைக்கும்படியாய் வைத்து விட்டார்களே, அநேகர் என்னை மறந்து போய்விட்டார்களே, நான் நன்மை செய்தேன் ஆனாலும் அவர்கள் என்னை மறந்து விட்டார்களே, இனி என்னால் என்ன செய்ய முடியும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, அன்றைக்கு இந்த மூன்று வழியான துரோகங்களை பார்த்தவன் தான் யோசேப்பு. ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அதற்கு காரணம் யார் என்பதையும் வசனம் அழகாய் சொல்லுகிறது. அது யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் ஆயிற்று என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் கூட உங்களுடைய வில் நிற்க வேண்டுமா? நீங்கள் எவ்வளவு எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்த போதும், அநேகர் உங்களை விழத்தள்ள நினைத்த போதும் நீங்கள் நிற்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் ஒரு பராக்கிரமசாலியாய் உங்களோடு கூட இருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சர்வ வல்லவரின் புயங்களால் ஆயிற்று என்ற வார்த்தை எதை குறிக்கிறது தெரியுமா? ஆண்டவருடைய வல்லமையை குறிக்கிறது. இரண்டாவது, மெய்ப்பர் என்ற வார்த்தை எதை குறிக்கிறது தெரியுமா? ஆண்டவருடைய வழி நடத்துதலையும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. கடை கடைசியாக அவன் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான் என்று சொல்லுகிறது. இஸ்ரவேலின் கண்மலை என்றால் என்ன தெரியுமா? அவருடைய உறுதி, பாதுகாப்பு என்று அர்த்தம். எனக்கு பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கும் உங்களை மனமடிவாக்கி இருக்கிறவர்களை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் மறுபடியுமாய் எழுந்து நிற்பீர்கள். இன்றைக்கு ஒருவேளை அவமானப்படுத்தப்பட்ட நிலையில் அல்லது விழுந்து போன நிலைமையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை தூக்கி நிறுத்த போதுமானவர். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வல்லமையை தரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவரே, நீர்தான் என் மேய்ப்பர், என்னை நடத்தும் என்று அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுது அவர் உங்களை கண்மலையாக்குவது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.